தமிழக அமைச்சரவை கூட்டம் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இன்று நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை அங்கிருக்கும் நமது செய்தியாளர் லாவண்யாவிடம் கேட்கலாம். லாவண்யா, சொல்லுங்க, தமிழக அமைச்சரவை கூட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் பற்றி விவாதிக்கப்படுகிறது?
தமிழக அமைச்சரவை கூட்டம் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இன்று காலை 11 மணி அளவில் தொடங்கியது. தற்பொழுது வரை அமைச்சரவை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த கூட்டத்தில் மிக முக்கியமாக இரண்டு விஷயங்கள் விவாதிக்கப்பட இருக்கின்றன. அதாவது மானிய கோரிக்கை மீதான விவாதம் இந்த மாதம் தொடங்க இருக்கிறது. அவ்வாறு மானிய கோரிக்கை மீதான விவாதம் தொடங்கக்கூடிய நிலையில் துறை வாரியான 110 அறிவிப்புகள் அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அவ்வாறு இருக்கக்கூடிய நிலையில் புதிய அறிவிப்பிற்கான அமைச்சரவை ஒப்புதல் பெறுவதற்கான கூட்டமும் இந்த அமைச்சரவையில் நடைபெற இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் விளை நிலங்களை வீட்டு மனைகளாக பத்திரப்பதிவு செய்வதற்கான சட்ட விதிமுறைகளில் ஒரு புதிய சட்ட வரைவு அமைச்சரவையின் ஒப்புதலுக்காக பெறப்பட்டிருக்கிறது. அதற்கான ஒரு ஆலோசனையாகவும் இந்த அமைச்சரவை கூட்டத்தில் அது ஆலோசிக்கப்பட இருக்கிறது. குறிப்பாக மானிய கோரிக்கை மீதான விவாதம், அதாவது பட்ஜெட் மீதான விவாதம் முடிவடைந்திருக்கக்கூடிய நிலையில் மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெற வேண்டும். அதற்கான அறிவிப்பு இன்று அல்லது நாளை வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற 10ஆம் தேதிக்குள் அமைச்சர் மானிய கோரிக்கை மீதான விவாதமானது தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவ்வாறு மானிய கோரிக்கை மீதான விவாதம் தொடங்கக்கூடிய நிலையில் மானிய கோரிக்கையின் மீது என்ன மாதிரியான புதிய அறிவிப்புகள் வெளியாகும் என்பதற்கும், அதே போன்று புதிய அறிவிப்புகளுக்கான நிதி ஒதுக்கீடுக்கு அமைச்சரவை ஒப்புதல் பெற வேண்டும். அதற்கான ஒரு ஆலோசனை இந்த அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. அதற்கான ஒப்புதலும் அமைச்சரவையில் பெறப்படும். அதே போன்று ரியல் எஸ்டேட் பில் எனக்கூடிய அந்த விளை நிலங்களுக்கான பத்திரப்பதிவிற்கான சட்ட வரைவும் இந்த அமைச்சரவை ஒப்புதல் பெறுவதற்காக இந்த கூட்டமானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. கிறிஸ்டோபர்,
லாவண்யா, இப்போ வந்து அமைச்சரவை கூட்டத்தில் நிலங்களின் வழிகாட்டு நெறிமுறைகள் குறித்து ஏதேனும் விவாதிக்கப்பட்டதா? அது குறித்த தகவல்கள் இருக்கிறதா?
நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல விளை நிலங்களை வீட்டு மனைகளாக மாற்றுவதற்கான அந்த தடை உத்தரவு உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய விளைநிலங்கள் வீட்டு மனைகளாக பத்திரப்பதிவு செய்யக்கூடிய காரணத்தினால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய விளைநிலங்களின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. நாளுக்கு நாள் குறுகி வரக்கூடிய நிலையில் ஒரு சூழலில் தமிழகத்தில் மொத்தமாக விளைநிலங்கள் வீட்டு மனைகளாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அதன் காரணமாக தொடுக்கப்பட்ட பொதுநல வழக்கின் அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்றம் விளைநிலங்களை வீட்டு மனைகளாக பத்திரப்பதிவு செய்வதற்கு தடை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கடந்த ஆண்டு அக்டோபர் 20ஆம் தேதி வரை முன்பதிவு செய்திருப்பவர்கள் மட்டும் பத்திரப்பதிவு மீண்டும் செய்து கொள்ளலாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று தமிழக அரசை பொறுத்தவரையில் மிக முக்கிய வருவாயாக இருப்பது பத்திரப்பதிவின் மூலம் வரக்கூடிய வருவாய் தான். அந்த வருவாய் வழிகாட்டு மதிப்பீடு அதிகமாக இருக்கும் காரணத்தினால் குறைந்திருப்பதாக தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது. எனவே வழிகாட்டு மதிப்பீடை மாற்றி அமைப்பதன் மூலமாகவும் அதே போன்று விளைநிலங்களுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை வரையறை செய்வதன் மூலமாகவும் தமிழக அரசிற்கு வருவாய் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதற்கான சட்ட வரைமுறை அமைச்சரவை ஒப்புதலுடன் நிறைவேற்றப்படும் என்று தமிழக அரசு உயர்நீதிமன்றத்தில் தகவல் தெரிவித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் அதற்கான சட்ட வரைவைக்கான ஒப்புதல் வந்து இந்த அமைச்சரவை கூட்டத்தில் வந்து நிறைவேற்றப்படும் என்றும், அதற்கான சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டதன் காரணத்தின் அடிப்படையில் நிலங்களுக்கான வழிகாட்டு மதிப்பீடு வந்து மாற்றம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கிறிஸ்டோபர்,
லாவண்யா, இப்போ ஏற்கனவே நீங்கள் குறிப்பிட்டது போல நிலங்களின் வழிகாட்டு மதிப்பு மற்றும் மானிய கோரிக்கை மீதான விவாதம் இது தொடர்பாக அமைச்சரவையில் விவாதிக்கப்பட்டதா சொல்றீங்க. இது தவிர்த்து வேறு ஏதேனும் முக்கியமான விஷயங்கள் விவாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கிறதா?
தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கிய பிரச்சனைகளாக இருப்பது வறட்சி, அதே போன்று விவசாயிகள் பிரச்சனை. எனவே இது தொடர்பாகவும் அமைச்சரவையில் ஆலோசனை வந்து மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. ஏனென்றால் மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் 110 விதியின் கீழ் முதல்வருடைய அறிவிப்புகளில் விவசாயிகளுக்காகவும் அதே போன்று வறட்சி தொடர்பான குடிநீர் திட்டங்களுக்கான அறிவிப்புகள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே இது தொடர்பான விஷயங்கள் தொடர்பாகவும் இந்த அமைச்சரவையில் ஆலோசிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதே போன்று தொடர்ச்சியாக மருத்துவ மாணவர்கள் அவர்களுக்கான சேவை கோட்டாவில் இருக்கக்கூடிய அந்த 50% இடஒதுக்கீடை வந்து தமிழக அரசு மீட்க வேண்டும். மருத்துவ கவுன்சில் அடிப்படையில் இருக்கக்கூடிய அந்த விதிமுறைகளை தளர்வு செய்து மாநில அரசு ஏற்கனவே பின்பற்றி வரக்கூடிய அந்த கவுன்சிலிங் அடிப்படையிலேயே வந்து மாணவர்களுக்கு இடஒதுக்கீடை வந்து வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை அடிப்படையில் தொடர்ச்சியான போராட்டங்கள் வந்து மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் நீட் தொடர்பான தமிழக அரசு தாக்கல் செய்திருக்கக்கூடிய சட்ட மசோதாவை நிறைவேற்ற வேண்டும் என்று தொடர்ச்சியாக தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பாரத பிரதமருக்கு கடிதம் எழுதி வருகிறார். எனவே இது தொடர்பான ஒரு ஆலோசனையும் வந்து இந்த அமைச்சரவையில் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. மத்திய அரசை வலியுறுத்த வகையில் அமைச்சரவையில் தீர்மானம் இதற்காக நிறைவேற்றப்படும் என்றும் வந்து கூறப்படுகிறது. அவ்வாறு இருக்கக்கூடிய நிலையில் தமிழக அரசு நீட் தொடர்பாக தாக்கல் செய்து நிறைவேற்றிருக்கக்கூடிய சட்ட மசோதாவிற்கு குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. கிறிஸ்டோபர்.
லாவண்யா, தமிழக அமைச்சரவை கூட்டம் தொடர்பான விரிவான தகவல்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி லாவண்யா.